அமிர்தவள்ளி செடி இங்கே இருக்குது. இந்த அமிர்தவள்ளி தான் பெருக்க போகிறோம். நல்லா செவுத்து மேலே வந்துகிட்ருக்கு. இதை பெருக்கலாம். இந்த பிபிக்கு, சுகருக்கு, இன்னும் பல விதமான நோய் சத்து அதிகமாக இருக்குது. டெய்லி ஒரு 5லேருந்து 6 இலை சாப்பிட்டா போதும். ஓகேங்களா? பாருங்க, இந்த மழை டைமில் நிறைய துளுத்துட்டு அங்கங்கே நிறைய இருக்கும். மரம் மரம் கொடி கொடியாக இருக்கும். சீந்தில் கொடின்னு சொல்லுவாங்க, அமிர்தவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக துளுத்துட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்படியே பறிச்சிடலாம். பாருங்கள், தெரியுதுங்களா? சீந்தில் கொடி, அமிர்தவள்ளி. ஓகேங்களா? மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இதை பறிச்சிடலாம். பறிச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு. டெய்லி ஒரு 5லேருந்து 6 இலை காலைல காலைல வெறும் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அப்படியே பறிச்சிடலாங்க. சூப்பர் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அபூர்வ மூலிகை செடி அப்படின்னு சொல்லலாம். அதில் அவ்வளோ ஒரு நன்மைகள் நிறைய இருக்குது. அப்படியே பறிச்சிடலாம். இப்போ அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், அமிர்தவள்ளி இலை இது. இது அமிர்தவள்ளி என்ன பார்த்தீங்கன்னா அமிர்தத்துக்கு சமமான ஒரு அற்புத மூலிகை செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நன்மைகள் நமக்கு தேவையான அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? அமிர்தவள்ளி இலை நன்மைகள்: கல் ஈரல் பலப்படுத்த உதவுகிறது, இரத்தத்தை சுத்தரிக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. கல் ஈரல் நன்மை, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். இந்த பிபிக்கு நல்லது, சுகருக்கு நல்லது. காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். காலையில் ஒரு 5 5 இல்லை 6 7 நீங்கள் 10 சாப்பிட்டாலும் ஓகே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இரத்தத்தை சுத்தரித்தல், இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்க உதவுகிறது. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தல், செரிமானம் பிரச்சனை மேம்படுத்தல், வெளியேற்றுதல். அதாவது நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லது இது. இந்த வடிவம் பார்த்திங்கன்னா அந்த இதயம் போலவே வடிவமாக இருக்கும். அந்த இதயத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகம். ஓகேங்களா? இது இந்த கல்லீரலுக்கு, இந்த மண்ணீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது சாப்பிடும்போது டெய்லி வேணாங்க ஒரு 5 இலை. இது வந்து காசோ பணமோ இல்லைங்க, வெறும் ஓசல். நம்ம எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா அந்த வேலி ஓரங்களில் பல இடங்களில் வந்து அப்படியே மழை டைமில் எங்கே பார்த்தாலும் மேய்ஞ்சி கொடி கொடியாக போயிருக்கும். ஒரு மரத்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த மரத்தையே கீழே அமுக்கி கொண்டு வரும். மரத்து மேலே போகல இந்த இலை தான் தெரியும். அந்த அளவுக்கு அதிகமான மருத்துவ குணம் இந்த அற்புத ஒரு மூலிகை செடி அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நன்மைகள் வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால் அடிக்கடி இதை பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகேங்களா? இது எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஓகேங்களா? இது பெஸ்ட்டு வாங்க, க்ளீனாக கழுவி வச்சுங்க. டெய்லி ஒரு 5 இலை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதில் பல நன்மைகள் தரக்கூடியது தான் அந்த கற்பூரவள்ளி. இன்னும் நன்மைகள் நிறைய இருக்குது. இப்போதைக்கு சிம்பிளாக ஒரு வீடியோ போகிறோம், அப்படியே பாருங்கள், பார்த்து நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க. கல்லீரலுக்கு ஓகே, அது குடல் பிரச்சனை, குடல் பட்ட சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு சரியாகும். ஓகே, குடலுக்கு, வயிற்றுக்கு, மற்ற இதயத்துக்கு, பிபிக்கு, சுகருக்கு, முக்கியமாக நீரிழிவு நோயாளிக்கு ரொம்ப நல்லது. நோய் சத்து அதிகமாக இருக்குது. அப்படி பல நன்மைகளை தரக்கூடிய அமிர்தவள்ளி, அமிர்தத்துக்கு சமமான ஒரு அற்புத மூலிகை செடி தான் அப்படின்னு சொல்கிறாங்க இதை. ஓகேங்களா? இந்த ரோடு ஓரமாக மேலே முளைஞ்சிட்டு இருந்தது, அதான் பறிச்சிட்டு வந்தோம். இதை கழுவி வச்சுருக்கோம். டெய்லி வரும் ஒரு 5 5 6 வச்சுருக்கோம். டெய்லி கழுவியும் வச்சுருக்கோம். அப்படியே காலைல காலைல எடுத்து போட்டு சாப்பிட்றதாங்க. ஓகேங்களா? அருமையாக சூப்பரான ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது அதில். அதனால் அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது இது. ஓகேங்களா? எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஓகேங்களா? இப்போ சாப்பிட்டும் காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள் இப்போ. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ காலையில் டைம் தான் இது. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 5-6 இலை வச்சுருக்கோம். இந்த காம்பு எல்லாமே அப்படியே கிடந்த கொடியாக இருந்தால் கூட சாப்பிட்லாங்க. அதுக்கு அதாவது இந்த வேர், கொடி, அது இலை எல்லாமே நமக்கு மருத்துவம் நிறைந்தது தான். ஓகேங்களா? அப்படியே வச்சுங்க. வெத்தலை போடுறோம் இல்லையா, அதே மாதிரி தான். என்ன புதுசாக சாப்பிட்றவங்க ஒரு மாதிரி தெரியும், மாமூலாக சாப்பிட்றவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே மென்று முழுங்குங்க, வேறு ஒன்றும் வேலை இல்லை, அவ்வளோதாங்க. மென்று முழுங்கியாச்சு. அதாவது இது டேஸ்டெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க. கொஞ்சம் கும்பிட்ற மாதிரி புதுசாக சாப்பிட்டா கொஞ்சம் கும்பிட்ற மாதிரி கூட இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆட்டு முழுங்கிட்டோம், அவ்வளோதாங்க. இந்த பித்தத்தை சரி பண்ணும். ஓகேங்களா? உடம்புல பித்தத்தை சரி பண்ணும். உங்களுக்கு பல நன்மைகள் உண்டுங்க அதில். சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு உடம்புல இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரும். அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? முக்கியமாக இது எல்லாருமே சாப்பிடக்கூடியது தான்.
Received 10 rupees.
சாப்பிடும்போது உங்கள் உடம்புகள் எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஏங்க இது வந்து நம்ம பணமாக கொடுத்து வாங்க போகிறோம். மழை டைமில் எங்கே பார்த்தாலும் துத்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே போய் பெஸ்ட்டு வரோம், கழுவுறோம், வச்சுக்கிறோம். காலைல 5 இலை சாப்பிட்றோம். இவ்வளோ தாங்க, பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. அப்படியே சாப்பிட்டு வரும்போது ஒரு உடம்புல பிரச்சனை அத்தனையுமே சரியாகும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ எல்லாம் யார் பார்த்தாலும் ஒரு லைக்கு போடுங்கப்பா, லைக்கு போடுங்க. முடிஞ்ச நண்பர்களுக்கு ஒரு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகேங்களா? பெல் ஐக்கன் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்படியே இப்போ கமெண்ட் பண்ணிங்கன்னா எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? Okay guys.
இந்த அமிர்தவள்ளி பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம சட்னி துவையல் கூட செஞ்சுருக்கோம். ஒரு கஷாயம் போல் கூட போட்டு குடிச்சிருக்கோம். இன்னும் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து சுமார் வந்து ஒரு 10 வீடியோ போட்டிருக்கோம். என்ன நன்மைகள் இருக்குன்றதை கூட எல்லாமே போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுங்க. எல்லாமே பெஸ்ட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் சாப்பிட்டு எல்லோரும் எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? நமக்கு கடவுள் இயற்கையாக கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? சூப்பரான ஒரு மெடிசன், அபூர்வ மூலிகை செடி அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நன்மைகள் இருக்குது. அடிக்கடி பயன்படுத்தி எப்போவுமே ஆரோக்கியமாக இருங்க எல்லாருமே.